இந்த கேப்டன்சி ஆர்மி கேம்பா என்எஸ்எஸ் கேம்பான்னு தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ்னுடைய ஃபிஃப்த் ப்ரோமோவை பற்றி தான் நம்ம ஒரு அனலைஸ் பண்ண போகிறோம். இதில் பிரவீனுடைய கேப்டன்ஷிப் பற்றி ஒரு அனலைஸ் பண்ணுறாங்க நம்ம விஜய் சேதுபதி. வினோத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக கேம் விளையாடுறாருங்க. போன வாரம் ஃபுல்லாக ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தாரு நம்ம பிரவீன் கிட்ட வினோத்.
இவர் ஆர்மி கேம்ப்னு சொன்ன உடனே சூப்பர் டீலக்ஸ் ஒரு 7 துப்பாக்கி கொடுத்துட்டு
எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி மாறணுமோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக மாறுறாரு நம்ம வினோத்.
பிக் பாஸ் வீட்டுக்கு ஒரு 10 துப்பாக்கி கொடுத்துட்டு சண்டை போட விடுவாரா என்னென்னமோ நம்ம அதெல்லாம்.
அதுக்கேற்ற மாதிரி வியானா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சூப்பராக சொல்கிறாங்க. அதாவது வந்து கொலை பண்ணுற மாதிரி இருந்துச்சான், அதை இங்கிலீஷில் சொல்கிறாங்க, கில் பண்ணுற மாதிரி இருந்துச்சான், எனக்கு பயமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்ணிலே வந்து கில் பண்ற அளவுக்கு இருந்தது அந்த.
அது இங்கிலீஷில் சொல்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது அந்த அளவுக்கு எஃபெக்ட் இல்லை. போன வாரம் ஃபுல்லாக வியானாக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தான் இந்த பிரவீன். எல்லாத்துக்குமே வந்து வியானா வியானா சொல்லியிருந்தான். இந்த நாமினேஷன் பாஸ் கூட வியானாக்கு தாங்க சப்போர்ட் பண்ணான் நம்ம பிரவீன். வியானாவை பார்த்து சொல்கிறாங்க எல்லாரும் நல்லா கேம் விளையாடுற, நல்லா கேம் விளையாடுறான்ட்டு. வியானா வந்து நல்லா கேம் விளையாடுறா. எப்படி விளையாடுறானாக்கா கனிக்கிட்ட சபரிக்கிட்ட இவங்க கிட்ட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகேன்ஸ்டா பேசுகிறா. அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய முரண்பாடுகள் எல்லாம் எடுத்து பேசுகிறா. ஆனால் வந்து பார்வதி கிட்டையும் அதே மாதிரி திவாகர்கிட்டையும் போயிட்டு ஆனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, பார்வதி இந்த மாதிரி பண்ணுறது தப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சண்டை விஷயத்தில் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி சண்டை விஷயத்தில் சொன்னாங்கன்னாக்கா பார்வதியும் சரி திவாகரும் சரி வியானாவை வந்து வச்சு கீச்சு விட்டுருவாங்க. வியானா பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து எல்லா கேமரா முன்னாடியே உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது வியானாக்கு நல்லா தெரியுது. நம்ம பார்வதிக்கிட்டையும் சரி திவாகர்கிட்டையும் நம்ம முறைச்சிக்கணும்னாக்கா நம்மளை பற்றி டமார் அடிச்சிடுவாங்க. எல்லாம் கேமரா முன்னாடியும் நம்மளை வந்து ஒரு மாதிரி ஆக்கிடுவாங்க. வியானா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பாயிண்டாக பேசுகிறேன், பக்காவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேற்று விஜய் சேதுபதி சூடேற்றி விட்டாரு. முந்த நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லி விட்டாரு. இதுக்கு வியானா வந்து நல்ல கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா பாரு மாதிரி கொஸ்டின் எழுப்பணும். எல்லாத்துக்குமே கொஸ்டின் எழுப்புறாங்க பார்த்தீங்களா. பிரவீன் வந்து நாமினேஷன் பாஸ் கனிக்கு கொடுத்தாலும் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்வதி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பிரவீன்கிட்டையும் கேட்குறாங்க, கனிக்கிட்டையும் உடையில விடுறாங்க. அந்த மாதிரி இருக்கணும், அதுதான் கேமு. அதை விட்டுட்டு யார்கிட்ட பேசுனாக்கா நம்மளுக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் வரும், யார்கிட்ட பேசுனாக்கா நம்மளை வந்து நாசம் பண்ணிடுவாங்க, நம்மளுடைய இமேஜை டேமேஜ் பண்ணிடுவாங்க, அவங்ககிட்டலாம் வந்து மோத மாட்டாங்க. வியனா வந்து கமருதீன்கிட்டையும் சரி, பார்வதிக்கிட்டையும் சரி, திவாகர்கிட்டையும் சரி, இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஷா சண்டை போடுற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ரொம்ப சாஃப்டாக போவாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. அவங்ககிட்ட பேசும்போது நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. வியானா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமருதீன் கிட்ட நீங்கள் சூப்பர் பிளேயர் சூப்பர் பிளேயர்னு சொல்லிட்டே இருப்பா. அதே மாதிரி பார்வதிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோவத்தோடலாம் பேச மாட்டா, சாஃப்டாக கைண்டடாக பேசுவா. இந்த வியானா இப்படி சொல்றது வந்து ரொம்ப தப்பா இருக்குது. கொலை பண்ற மாதிரி பாக்குறானாக்கா என்ன எனக்கு ஒண்ணுமே புரியலையே, அந்த அளவுக்கு பயந்தவளா நீ, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இந்த ப்ரொமோல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரவீனை வச்சு செய்யறாங்க. எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, நேத்தெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க பிரவீனை ஒண்ணுமே கேட்கல, கேப்டன்ஷிப் பத்தி ஒண்ணுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வச்சு செய்யறாங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணீங்கன்னாக்கா எனக்கு ஒரு உறுதுணையா இருக்கும். நன்றி, வணக்கம்.